இந்த ஸ்டாலின் அரசாங்கம் வந்ததுலேருந்து இந்த நாட்டு மக்களுக்கும் சரி படிப்புக்கும் சரி எதுவுமே எங்கேயுமே பண்ணலை. இன்னும் மேலும் மேலும் சீர்கெட்டு தான் போய்கிட்டு இருக்குது. இவங்களோட ஆட்சி காலம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே கஷ்டம்தான்.
அவன் கத்தி எடுத்துகிட்டு போய் வெட்டுற அளவுக்கு வந்திருக்காங்கன்னா சமூக சீர்கேடு தானே இது. தமிழ்நாடு எதை நோக்கி போகுது, எதுக்குங்க போகுதுன்னே தெரியல. இதெல்லாம் வந்து இந்த ஆட்சியே, இது ஆட்சியே கிடையாது. இந்த ஆட்சியை வந்து தூக்கி எறிய வேண்டிய ஆட்சி இது.
சமூகம் ரொம்ப சீர்குலைஞ்சி தான் போயிட்டுருக்கு. என்னன்னா சிறு வயசுல இப்படி இருக்கும்போது இன்னும் அவனுடைய படிப்பு எனர்ஜி கூட கூட அவனோட வளர்ச்சிலாம் இந்த மாதிரி போயிட்டுருக்குன்னா.
பள்ளித்துறை அமைச்சர் கண்டுகொள்ளாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டால் பாலிடிக்ஸ் தான். நம்ம வீட்லேயே நடக்கிற தப்பை நம்மளே சுட்டி காமிச்சோன்னா நமக்கு மதிப்பு இருக்காதுன்றது தான் ஒரு காரணம். வேற என்ன காரணம்?
இது வந்து அரசோட இயலாண்மை. ஒரு அறிக்கை கொடுக்கிட்டா அரசோட இயலாண்மை புரியுதுல உங்களுக்கு? இதுக்கு என்ன சொல்றேன்னு அவங்களுக்கு தெரியல. ஓப்பனா சொல்றது அரசோட இயலாண்மை. இதுவே நிறைய நடந்துகிட்டு இருக்கு.
சட்டம் ஒழுங்கு சரியாக செயல்படலை, ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா அதான்.
ஸ்கூல்லேயே காலேஜ்லேயே ரவுடிசம் வந்துடுச்சு. எல்லாத்துலேயும் போகிற இடத்துல பாதுகாப்பு இல்லை. பட் நான் எந்த கட்சியும் கிடையாது, ஆனால் பொதுவாக பப்ளிக்காக சொல்கிறேன், இந்த வந்து நடைமுறையில் இதெல்லாம் ஒத்து வராது.
ஆமாம், எப்படி தயங்கப்படுவாங்க? இதெல்லாம் வந்து சொன்னால் வைக்க சொல்ல என்ன மானக்கேடு ஆகி போச்சுல.
திருநெல்வேலியில வந்து சக மாணவர்கள் வந்து கத்தியால் வெட்டியிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க? சட்ட ஒழுங்கு தமிழகத்துல எப்படி இருக்கு?
இந்த ஸ்டாலின் அரசாங்கம் வந்ததுலேருந்தே சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போய் தாங்க இருக்கு. அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா பல இடங்கள்ல இன்னைக்கு ஸ்கூல் பசங்க கஞ்சா குடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணி அடிச்சுக்கிட்டு பல பிரச்சனைகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் பசங்களுக்கு நாங்கள் நல்லது சொல்லித்தரோம், நல்லா பண்ணுறோம் அப்படின்னு வெளிப்படையாக பப்ளிக் மீட்டிங் கொடுக்கும்போது மட்டும்தான் சொல்கிறாரு. ஆனால் களத்தில் இறங்கி பார்க்கணும். இன்னைக்கு கவர்மெண்ட் ஸ்கூலில் இருக்கிற பசங்களுக்கு நாங்கள் அதை பண்ணுறோம் இதை பண்ணுறோம்னு சொல்கிறத விட அவங்களுக்கு நல்ல கல்வி முறையை கொடுக்கணும், புரியுதுங்களா? அதே மாதிரி இப்போ ப்ரைவேட் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு இந்த மாதிரியான சம்பவம் நடந்திருக்கு. ஒரு மாணவன் ஒரு மாணவி பேனா கொடுக்கலன்ற ஒரு காரணத்திற்காக போய் அவங்கள வந்து வெட்டியிருக்கிறான் அப்படின்னா எந்த அளவுக்கு அந்த பசங்களை வந்து இன்னைக்கு வளர்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு பாருங்க.
சட்டம் ஒழுங்குன்னு ஒன்று இருந்தால் தானே பார்க்கறதுக்கு. சட்டம் ஒழுங்கு தான் கெட்டு போச்சு. தமிழ்நாட்டில் ஒரு 8 வயசு பையனுக்கு என்ன தெரியும்? அவன் கத்தி எடுத்துகிட்டு போய் வெட்டுற அளவுக்கு வந்திருக்காங்கன்னா சமூக சீர்கேடு தானே இது. தமிழ்நாடு எதை நோக்கி போகுது, எதுக்குங்க போகுதுன்னே தெரியல. இதெல்லாம் வந்து இந்த ஆட்சியே, இது ஆட்சியே கிடையாது. இந்த ஆட்சியை வந்து தூக்கி எறிய வேண்டிய ஆட்சி இது. இப்போ வர 2026 வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆட்சி இருக்கவே இருக்காது, தூக்கி போட்டுருவாங்க. பொதுமக்கள் அவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஒரு 8 வயசு பையன் கத்தி எடுத்துகிட்டு போய் வெட்டுற அளவுக்கு வந்துருக்காங்கன்னா இது என்ன, எங்கே எதை நோக்கி போகுது தமிழகம்னு தெரியல. கல்வித்துறை அமைச்சர் வந்து என்ன பண்ணுறாரு? ஒன்றுமே பண்ணல. அவர் வந்து அவர் வேலையை பார்க்க தானே அவருக்கு டைம் சரியாக இருக்குது.
இதெல்லாம் அவருக்கு டைம் இருக்காது. அவர் உதயநிதி மன்றத்தை பார்க்க தான் அவருக்கு டைம் சரியாக இருக்கும்.
ஸ்கூல்லேயே காலேஜ்லேயே ரவுடிசம் வந்துடுச்சு, எல்லாத்துலேயும் போகிற இடத்துல பாதுகாப்பு இல்லை. பட் நான் எந்த கட்சியும் கிடையாது, ஆனால் பொதுவாக பப்ளிக்காக சொல்கிறேன், இந்த வந்து நடைமுறையில் இதெல்லாம் ஒத்து வராதது. பப்ளிக்கு நல்லது செய்யணும், யாராக இருந்தாலும் சரி. அதுதான் ரவுடிசம் அதிகமாகி போச்சு. யாரும் எதை வேணாலும் செய்யலாம், நமக்கு கிடைக்கணும், எது கிடைக்கிறத எது வேணாலும் செய்யலாம். அதாங்க அது பயம்தான். இது என்ன பப்ளிசிட்டி ஆகிடுச்சுன்னா, இது இப்போ பொன்முடி தேவையில்லாமல் பேசினாரு, பப்ளிசிட்டி ஆகி போச்சு. இந்த மாதிரி எதனா வார்த்தைகள் விட்டுட்டோம்னா அப்படியே தடுமாறுது இல்லை பேச்சு எல்லாருக்குமே. அந்த ஒரு பயம்தான் இப்போ.
நம்ம பெற்றோர் தான் சொல்லி வளர்க்கணும். இது ஆசிரியரோ இந்த சமுதாயத்தை குறை சொல்லக்கூடாது. பெற்றோர் தான் நம்ம மேலே இது இது பெற்றோர், ஒவ்வொரு பெற்றோர் மேலே விழுந்த கடமை இது. ஏன்னா நீங்கள் போனால் இப்படி தான் இருக்கணும், இப்படி பண்ணணும், கரெக்டான முறையில் படிக்கணும், கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு பெற்றோர்களும் சொல்லி தன் பிள்ளைகளை வளர்க்கணும், ஒழுக்கமான முறையில் நடக்கணும். ஏன்னா இதெல்லாம் வந்து விரும்பத்தக்காத செயல். அது யார் மனசையும் இது வேதனைப்படுத்துகிற மாதிரி ஆகிப்போம் கணக்கு. ஆமாம், எப்படி தயங்கப்படுவாங்க? இதெல்லாம் வந்து சொன்னால் வைக்க சொல்ல என்ன மானக்கேடு ஆகி போச்சுல. இதெல்லாம் வந்து ஒரு பெற்றோருடைய விஷயம், அது ஒரு மாணவர் விஷயம் கிடையாதுல்ல, பெற்றோர் விஷயம். நீங்கள் போனால் ஸ்கூலுக்கு போனால் இப்படி தான் நடக்கணும், இப்படி தான் நான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பெற்றோர்கள் வந்து நல்ல அறிவுரை சொல்லி நல்ல ஆலோசனை கொடுத்து நல்ல ஒழுக்கத்துக்கு நடத்தணும்.
சமூகம் ரொம்ப சீர்குலைஞ்சி தான் போயிட்டுருக்கு. என்னன்னா சிறு வயசுல இப்படி இருக்கும்போது இன்னும் அவனுடைய படிப்பு எனர்ஜி கூட கூட அவனுடைய வளர்ச்சியெலாம் இந்த மாதிரி போயிட்டுருக்குன்னு அவங்க வந்து வீட்டில் உடைய இதோடைய பழக்க வழக்கங்கள்லாம் அன்பாக கொண்டு வந்து அந்த ஸ்கூலில் எப்படி இது பண்ணணும், அவங்க பெரியவங்களை ஊற்றணும், ஆசிரியர்களும் வந்து இந்த மாதிரி தான் பின்படுத்தணும். நிறைய கவர்மெண்ட் வந்து அது ஊக்கம் கொடுக்கணும். சின்ன வயசுல இந்த அருவா எடுக்கிறது, இந்த கத்தி கொடுத்துட்டு வர்றது, அதெல்லாம் வந்து அந்த இதில் பெரியவங்க தான் அதை வந்து சின்ன வயசுல இப்படிலாம் பண்ணக்கூடாது, ஸ்கூலுக்கு போனால் பாடம் படிக்கணும், கோயிலுக்கு போகிற மாதிரி அது ஒரு கோயிலாக நினச்சி செய்யணும்.
அது எங்கே இப்போ இருக்கிற பசங்க அப்போதைய ஸ்கூலில் வந்து சூழ்நிலை வேறு. அப்போல்லாம் வாத்தியார் சொன்னாங்கன்னா எதாக இருந்தாலும் சரின்ட்டு கேட்பாங்க. இப்போல்லாம் எதுனா வாத்தியார் கேட்டாலே யாருனா ரெஸ்பான்ஸ் பண்ணாலே நீ என்ன கேட்குறது அப்படின்ட்டு வாய்க்கு வந்தபடிலாம் பேசுகிறாங்க. இப்போ இருக்கிற நான்வெஜ் எல்லாமே இந்த பசங்க இந்த மாத்திரை, டம்மு, ஊசி அதெல்லாம் போட்டுட்டு நிறையா பசங்கள்லாம் இப்போது அந்த மைண்டு சூழ்நிலை போய் அது இதுன்னு ஏதோ ஏடா கூடம் பண்ணின்னு இருக்குங்க. அது வாழ்க்கை அதுங்களே கெடுத்துக்குது.
ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைங்க, அந்த பிள்ளைங்க வந்து 8வது படிக்கும்போதே கத்தி எடுக்கணும்னு தோன்ற அளவுக்கு வன்முறையை வந்து சமுதாயத்தில் அங்கங்கே நடக்கிற விஷயங்கள் தான் பிள்ளைங்களும் செய்கிறாங்க. எந்த ஒரு விஷயம் பெரிய விஷயத்துக்கு வந்து உடனே தீர்வு கிடைக்குதோ, சரியான தண்டனை கிடைக்குதோ, இந்த தண்டனையும் வந்து பப்ளிசிட்டி பண்ணணும். அது பண்ணும்போது தான் சமுதாயத்தில் பசங்க வந்து இந்த தவறு அடுத்தது நம்ம செய்யக்கூடாதுன்னு தோணும். அந்த ஒரு தீர்வே வந்து பல வருஷத்துக்கு நாள் கடத்துனா நீதிபதிகள்லாம் நீதி இது தெரியும் தப்புன்னு தெரிஞ்சு அவங்க வந்து தண்டனை தராமையும் அதுக்கான சட்ட நுணுக்கங்கள்லாம் வச்சு நாள் கடத்திட்டே போயிட்டு இருந்தா சமுதாயத்தில் அந்த பசங்களும் அந்த மாதிரி தான் செய்யும், வறுமையில் இருக்கிறவங்க. ஏன்னா ஒரு பென்சில் அவங்ககிட்டே இருந்ததுன்னா அதை செஞ்சிருக்க மாட்டான்ல. அப்போ பென்சில் வாங்க முடியாத வறுமையில் இருக்கவங்க தான் இந்த பிரச்சனைகள்லாம் வருது. வறுமைகள் வரும்போது தான் கொடூரங்கள் தலை தூக்குது.
முதல்ல வந்து ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் வந்து சரியில்லை, ஓகேங்களா? ஏன்னா அது ப்ரைவேட் ஸ்கூலு. ப்ரைவேட் ஸ்கூலுக்கு அப்புறம் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் 30,000 40,000 நம்ம ஃபீஸ் கட்டுறோம். செக்யூரிட்டி எல்லாம் இருப்பாங்க. ஒரு பேக்குள்ள வந்து ஒரு அருவாள் இருக்குனாலே புக்கு இருந்தாலே எவ்வளோ வெயிட்டு என்ன இருக்குன்னு தெரியும். அப்போ ஒரு வயலன்ஸாக வந்து ஒரு ஆயுதத்தை கொண்டு போகிறாங்க. ஆயுதத்தை கொண்டு போகிறப்ப வந்து எப்படியா இருந்தால் முனி ஷார்ப்பாக இருக்குதா இருக்குது எப்படியா இருந்தால் தெரியும். அதை வந்து வாட்ச்மேன் இருந்திருப்பாங்க. அது போக வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து கண்டிப்பாக சிசிடிவி கேமரா இருக்கும். வகுப்பறையில் வந்து கண்டிப்பாக சிசிடிவி கேமரா இருக்குது. இப்போ வந்து ஆல்ரெடி கவர்மெண்ட் ஸ்கூல்லேயே வந்து சிசிடிவி கேமரா வந்துருச்சு. பட் ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து சிசிடிவி கேமரா கண்டிப்பாக இருக்கும். இது எல்லாம் பார்த்து அது போக கிளாஸ் டீச்சரு ஒருத்தருக்காங்க. கிளாஸ் டீச்சர் வந்து என்ன ஏதுன்னு அவனோட பையனோட கேட்டது என்ன ஏதுன்னு வந்து முன் பெஞ்சில் உட்காந்துருக்காங்க, லாஸ்ட் பெஞ்சில் இருக்காங்கல்ல, இது எல்லாம் பார்க்குது. இது வந்து அரசோட இயலாண்மை. ஒரு அறிக்கை கொடுக்கிட்டா அரசோட இயலாண்மை, புரியல உங்களுக்கு? இதுக்கு என்ன சொல்றேன்னு அவங்களுக்கு தெரியல. ஓப்பனாக சொல்ல, இது அரசோட இயலாண்மை. இதுவே நிறைய நடந்துகிட்டு இருக்கு.
சட்டம் ஒழுங்கு சரியாக செயல்படலை, ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா அதுதான் அவருடைய கடமை, அது பார்க்க வேண்டியது. அவருக்கு மக்கள் வந்து நிறைய எதிர்பார்த்து தான் ஓட்டு போட்டிருக்காங்க. அவர் தன்னுடைய பணியை சரியாக செய்யலைன்னு தான் சொல்லணும்.
அது அவங்களுக்கு ஓட்டு சதவீதம் தான் ஃபுல்லாக இலவசம் கொடுத்தாலே ஓட்டு சதவீதம் தன்னாக்கில் வந்துடும். அது மாதிரி தேர்தல் வருதுன்னா அதுக்கு அதுக்கு எல்லாம் அவங்கவுங்க மக்களுடைய காம்படிஷன் என்னென்னு அதை வீக்னஸ் புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கு அதுக்கு செஞ்சுட்டா அவங்க ஓட்டு சதவீதத்தை அவங்க எடுத்துக்கிடுவாங்க. இதை வந்து சின்ன விஷயம்ங்கிறது அது பெரிய எடுத்து செய்யணும். அது கவர்மெண்டால் அது அசாதாரணமாக இருக்கிறது. இதுதான் என்னுடைய கருத்து. முதல்வர் என்ன சொல்கிறாரு, எல்லாம் கல்வித்துறை அமைச்சர்லாம் கரெக்டாக பார்த்துட்டு தான் இருக்காங்கன்னு தான் சொல்ல தான் செய்வார். அவருக்கும் வந்து உண்மையில சொல்லப்போனால் அவருக்கு ஒரு எட்டி வைக்கிறதுக்கே இத்தனை கோடி ரூபா ஆகுது. அதனால் வந்து அவருக்கு வந்து பேசி என்ன ஒன்றும் பண்ண முடியாது. அவரால் ஒன்றும் என்னத்த அமைச்சர்மார்களே அப்படி இருக்கும்போது அவர் சில பெரிய பெரிய விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. அந்த விஷயத்த அவர் கண்டு கண்டாமல் எடுத்துக்கிறார். இதெல்லாம் சின்ன விஷயம், இதை எப்படி ஏற்றுக்கிடுவார்? அதான் விஷயம்.
முழுக்க முழுக்க நம்ம வந்து நம்ம சமூகத்தை சார்ந்த பேரண்ட்ஸ் தான் வந்து இதுக்கு பொறுப்பு ஏற்றுக்கிடணும். நம்ம பிள்ளை நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சோம்னா நம்ம அந்த ஆசிரியர்களுக்கு முக்கியத்துவமாக அவங்களுக்கு மதிப்பு கொடுக்கணும். அவங்கள வந்து நம்ம மாணவர்களை கட்டுப்படுத்தி வைக்கிறதுக்கு முழு உரிமையும் கொடுக்கணும். அவங்களுக்கு வந்து அவங்களோட கைகள் கட்டப்பட்டனால தான் அவங்க இந்த மாதிரி சமூகத்துக்கு ஆளாக்குறாங்க. அங்கே வந்து ஆசிரியர்களே வந்து இவங்க ஒரு சரியான ஒரு இது வந்து கொடுக்கறது கிடையாது. அதனால பேரண்ட்ஸ் இதுக்கு முழு பொறுப்பு ஏற்றுக்கிடணும். நம்ம சமூகம் நல்லா இருக்கணும் அப்படின்னு அவங்க நினைக்கணும்.
ப்ரைவேட் ஸ்கூல்லையே இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்னும் போது அரசாங்க பள்ளியில் எந்த மாதிரியான கல்வி தரத்தையும் பசங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்களையும் சொல்லி தருவாங்க. கொஞ்சம் இந்த அரசாங்கம் வந்து நல்ல தீவிரமாக செயல்பட்டு கல்வித்துறையையும் சரி மற்ற துறைகளையும் சரி நல்ல கவனம் செலுத்தி மேம்படுத்தணுன்றது எங்களோட தாழ்மையான வேண்டுகோள். ஆனால் இந்த ஸ்டாலின் அரசாங்கம் வந்ததுலேருந்து இந்த நாட்டு மக்களுக்கும் சரி படிப்புக்கும் சரி எதுவுமே எங்கேயுமே பண்ணலை. இன்னும் மேலும் மேலும் சீர்கெட்டு தான் போய்கிட்டு இருக்குது. இவங்களோட ஆட்சி காலம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே கஷ்டம்தான். யாருமே நல்லா இருக்கிறேன்னு சொல்லி சொல்ல மாட்டேன்றாங்க. இவங்களா விளம்பரப்படுத்திக்கிறதுக்கு வேண்டி தான் பொதுமக்களை கூப்பிட்டு வச்சு நீங்கள் நல்லா பண்ணுற நல்லா பண்ணுறேன்னு சொல்லி சொல்கிறாங்களே தவிர அவங்க எதுவுமே நல்லதாக பண்ண மாதிரியே தெரியல. முதல்ல இந்த ஸ்டாலின் அரசாங்கம் ஆட்சியை கலைச்சிட்டு வேற ஆட்சி வந்தால் தான் நல்லாயிருக்கும். தமிழக மக்களும் சரி, பள்ளி கல்வித்துறையும் சரி, குழந்தைங்களும் சரி, வருங்கால இளைஞர்களும் சரி நல்லா வருவாங்க, நாடை உயரும்.
தமிழ்நாடுக்கு நல்லது செஞ்சா போதும், வேற எதுவும் சொல்லல.
திராவிட முன்னேற்ற
திராவிட முன்னேற்ற கழகம்னா
எனக்கு வந்து மோடி சாரை பிடிக்கும்.
ஜெயலலிதாவை பொறுத்த வரைக்கும் அவங்க கிங் ஆஃப் லேடி.
ஓட்டு போடுறதுங்கிறது அது அப்போதைக்கு டிசைட் பண்ண வேண்டிய
யார் ஒரு விஷயத்தை ரொம்ப அழுத்தி அவங்க மனசுல பதிக்கிற மாதிரி சொல்றாங்களே அதை தான் முதல்ல பார்ப்பாங்க.